வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
காஞ்சிபுரம் மாநகராட்சியின் பதினாறாவது வார்டு சுயேட்சை கவுன்சிலர் சாந்தி அவரது வார்டில் போடப்பட்ட சிமெண்ட் ரோடு தரமற்ற முறையில் அமைக்கப்படுவதாக ஒப்பந்ததாரர் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை. இதனை கண்டித்து பெட்ரோல் கேனுடன் ரோட்டில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார். சிவகாஞ்சி போலீசார் கவுன்சிலரிடமிருந்து பெட்ரோல் கேனை வாங்கினர். கவுன்சிலரிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். உரிய நடவடிக்கை எடுக்க ஏற்பாடு செய்வதாக உறுதியளித்தனர். கவுன்சிலர் போராட்டத்தை கைவிட்டார். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சேரம்பாடியில் தனியார் தேயிலை தோட்டத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் பண பலன்கள் கேட்டு போராடி வருகின்றனர். எஸ்டேட் நஷ்டத்தில் இயங்குவதாக கூறி பண பலன்களை வழங்காமல் எஸ்டேட் நிர்வாகம் இழுத்தடிப்பு செய்கிறது. இதனை கண்டித்து கடந்த வாரம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் உரிய தீர்வு காண வலியுறுத்தி எஸ்டேட் நிர்வாகத்துக்கு மனு கொடுத்தனர். பலன் இல்லை. எஸ்டேட் அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தில் தொழிலாளர்கள் ஈடுபட முயன்றனர். Tahsildar Krishnamurthy, Serambadi inspector Subburathinam, S I Gnanasekaran உள்ளிட்டோர் எஸ்டேட் பொது மேலாளர் பிரசாத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பத்து நாட்களுக்குள் அனைத்து தரப்பு அதிகாரிகள் மற்றும் தொழிலாளர் நலத்துறை அலுவலர் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய தீர்வு காண எஸ்டேட் நிர்வாகம் உறுதியளித்தனர். ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் போராட்டத்தை கைவிட்டனர். முருகனின் ஏழாம் படை வீடென அழைக்கப்படும் மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் ஆடி கிருத்திகை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதிகாலை ஐந்து மணிக்கு நடை திறக்கப்பட்டு மூலவருக்கு பதினாறு வகையான திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. காலை பதினோரு மணிக்கு வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி மலர் அலங்காரத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். ஏராளமான பக்தர்கள் காவடி, பால்குடம் எடுத்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த அடிவாரத்திலிருந்து மலைமேல் உள்ள கோயில் வரை மலைப்பாதையில் டூவீலர்கள், நான்கு சக்கர வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. திரளான பக்தர்கள் மருதமலையில் குவிந்ததால் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
கோவை மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர் முகாமில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்க தலைவர் பழனிசாமி தலைமையில் விவசாயிகள் கோரிக்கை மனு வழங்கியனர். மனுவில் மதுக்கரை சுற்றுவட்டார பகுதிகளில் கல்குவாரிகளுக்கு தடை உள்ளது. ஏற்கனவே நூறு அடி ஆழம் தோண்டப்பட்ட கல்குவாரியை மீண்டும் இயக்குவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். கல்குவாரிகளுக்கு அருகாமையில் பத்துக்கும் மேற்பட்ட விவசாய குடும்பங்கள் வசித்து விவசாயம் செய்கிறார்கள். விவசாயிகள் சென்று வர அபாயகரமான வழித்தடமே உள்ளது. கல்குவாரியில் வெடிவைத்து கற்கள் எடுக்கும் போது பல்வேறு ஆபத்துகள் இருப்பதால் தொடர்ந்து கல்குவாரிக்கு தடை விதிக்க வேண்டும் எனவும் மனுவில் தெரிவித்திருந்தனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் ஸ்ரீ மதுரை போஸ்பாரா அருகே அமைந்துள்ளது செம்பக்கொள்ளி பழங்குடி கிராமம். போஸ்பாரா பகுதியிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரம் மண் சாலை செல்கிறது. வாகன வசதி இல்லாததால் கிராமத்தினர், மாணவர்கள் ஸ்ரீதுரை வரை நடந்து வந்து பஸ் அல்லது தனியார் வாகனங்களில் செல்கின்றனர். இந்த ரோட்டை ஒட்டி முதுமலை வனப்பகுதி உள்ளதால் யானைகள் நடமாட்டம் இருப்பதால் தினமும் அச்சத்துடன் செல்கின்றனர். ரோட்டை சீரமைக்க தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். நடவடிக்கை இல்லாததால் மக்கள் அதிருப்தியில் உள்ளனர். பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் மண்ரோடு சேரும் சகதியுமாக மாறியுள்ளதால் நடந்து செல்ல சிரமப்படுகின்றனர். ரோட்டை சீரமைக்க வலியுறுத்தி கிராம மக்கள் பள்ளி மாணவர்களுடன் கூடலூர் ஆர்டிஓ அலுவலகம் வந்து ஆர்டிஓ செந்தில்குமாரிடம் மனு அளித்தனர்.
ரோடு ஆய்வு செய்யப்பட்டு சீரமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக ஆர் டி ஓ தெரிவித்தார்.
இங்க வந்து காட்டுநாயக்கர், பணியர், குருமர் இப்படி நிறைய ஏகப்பட்ட ட்ரைபிள்ஸ் ஆதிவாசிங்க இருக்காங்க. ஆனா இங்க வந்துட்டு ஒரு அடிப்படை வசதி வருது இல்லை. கடந்த பத்து இருபது வருஷமா வந்து போஸ்பர செங்கலகைட்டில இருந்து பேபி நகர் வரைக்கும் போற பாதை வந்து ரொம்ப மோசமான ஒரு மண் பாதை. அதுல வந்து கிட்டத்தட்ட எழுநூறுக்கும் மேற்பட்ட ஆளுங்க அங்க ட்ரைபிள்ஸ் ஃபேமிலி இருக்கு. பள்ளிக்கூடத்துக்கு பசங்களுக்கெல்லாம் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அங்கிருந்து ரெண்டு மணி நேரம் நடந்துதான் நம்ம போஸ்பராக்கு வரணும். அப்போ ஆல்ரெடி இந்த இது வந்து கலெக்டர், ஜட்ஜி எல்லாருக்கும் தெரியும். ஆனா இது வரைக்கும் எங்களுக்கு நல்ல ஒரு முடிவு கிடைக்கல. கண்டிப்பா இந்த ஆர்டிஓ சார் வந்துட்டு கண்டிப்பா அதுக்கு ஒரு முடிவு தரேன்னு ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்கு.
திருப்பூர் வழியாக செங்கோட்டை செல்லும் அரசு விரைவு போக்குவரத்து கழக பஸ் தினமும் இரவு எட்டு முப்பது மணிக்கு திருப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வருகிறது. பஸ் எந்த வழியாக செல்கிறது என்ற விபரம் இல்லாததால் பயணிகளுக்கு பயன்படாமல் செல்வதாக சக டிரைவர், கண்டக்டர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். பஸ் முகப்பில் உள்ள டிஜிட்டல் ஸ்கிரீனில் வழி ஊட்டி, மேட்டுப்பாளையம், கோவை, தாராபுரம், மதுரை, ராஜபாளையம், தென்காசி என்ற அறிவிப்போடு திருப்பூர் என இருந்தால் பயணிகளுக்கும் அரசுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என பயணிகள் தெரிவிக்கின்றனர். புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
எல்லாத்துலையும் கமிஷன் கவர்மெண்ட் இன்னும் அதெல்லாம் தொடர்ந்துன்னே இருக்குது. அதனால வந்து இப்போ புதிதாக வரக்கூடிய துணைநிலை ஆளுநர் அவர்கள் இந்த மாதிரி பிரச்சனையில வந்து நேரடியாக தலையிட வேண்டும் என்று அதிமுக சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இது சம்பந்தமா வந்து துணைநிலை ஆளுநர் அவர்கள் இங்கே புதுசாக பொறுப்பேற்ற பிறகு அதிமுக சார்பில் நிச்சயமாக அவரை சந்தித்து பல்வேறு விஷயங்கள் குறித்து இந்த அரசாங்கத்தினுடைய முறைகேடுகள், தவறுகள், நிதி கசிவுகள் இது போன்ற பல்வேறு விஷயங்கள் குறித்து அதிமுக சார்பில் நாங்கள் எடுத்துரைக்க இருக்கிறோம். ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தனது கட்சியைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களை தன்னிடம் தன் வசம் வைத்துக் கொண்டு தேர்தலை சந்திப்பதற்கு தயாராக வேண்டும். ஏன்னா வந்து நடந்து வரக்கூடிய இந்த வந்து ஒரு மாத செயல் என்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் கட்சி மாறுவதற்கும் பல சட்டமன்ற உறுப்பினர்கள் விலை போவதற்கும் ஒரு சில அரசியல் கட்சிகள் இதை இதை பயன்படுத்தி கொண்டு ஆட்சி மாற்றத்திற்கு தயாராக இருப்பதும், ஒரு சில அரசியல் கட்சிகள் கூட்டணி கட்சிகளே கைட்டி விட்டுக் கொண்டு வேறு கட்சியோடு துணையோடு ஆட்சி மாற்றம் செய்வதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருப்பதா தெரியுது. இது வந்து புதுச்சேரி இது இதே நிலை நீடித்தா வந்து புதுச்சேரி மாநிலத்திற்கு ஒரு தலைகுனிவை ஏற்படுத்தக்கூடிய செயல்கள் எதிர்காலத்தில் இன்னும் வந்து ஒரு மாதத்துக்குள்ள நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால தான் நாங்கள் சொல்றோம், மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களை தன் வசம் வைத்துக் கொண்டு ஜனநாயக ரீதியில மீண்டும் பொது தேர்தலை சந்திப்பதற்கு அவர் தயாராகும்.
ஆடிக்கிருத்திகையை முன்னிட்டு காஞ்சிபுரம் குமரக்கோட்ட முருகன் கோயிலில் திரளான பக்தர்கள் பால் காவடி, பூக்காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். கூட்ட நெரிசலை தவிர்க்க உற்சவர் முத்துக்குமார சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் வள்ளி தெய்வானையுடன் கந்தபுராண அரங்கேற்றம் செய்யப்பட்ட மண்டபத்தில் எழுந்தருளினார். சின்ன காஞ்சிபுரம் சௌராஷ்டிர சமூகத்தைச் சேர்ந்த ஸ்ரீ பாலமுருகன் குழுவினர் நூற்று தொன்னூறாவது ஆண்டாக மயில் காவடி எடுத்து வந்து நேர்த்திக்கடனை செலுத்தினர். சிவாச்சாரியார் கே ஆர் காமேஸ்வர குருக்கள் தலைமையில் சிறப்பு பாலாபிஷேகமும் மூலவர் சுப்பிரமணிய சுவாமிக்கு நடைபெற்றது. ஏற்பாடுகளை கோயில் செயல் அலுவலர் கதிரவன் தலைமையில் கோயில் பூஜகர்கள், பணியாளர்கள் செய்திருந்தனர்.
நேத்து காலையில இருந்து எந்த அருவியும் குளிக்க விடல. செலவு பண்ணிட்டு வந்திருக்கோம். இங்கேயும்
தண்ணி நல்லா இருக்கும் போது அவங்க என்ன வேண்டாம்னா அவங்க சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த
தென்காசி மாவட்டம் கண்ணுப்புளிமேட்டு என்ற இடத்தில் பத்திற்கும் மேற்பட்ட தனியார் நீர்வீழ்ச்சிகள் செயல்பட்டு வருகின்றன. குற்றாலத்தில் வெள்ளப்பெருக்கு காரணமாக அனைத்து அருவிகளிலும் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் தனியார் நீர்வீழ்ச்சிகளுக்கு சென்று குளித்தனர். இந்நிலையில் தனியார் நீர்வீழ்ச்சிகளுக்கு திடீர் ஆய்வு மேற்கொண்ட கோட்டாட்சியர் லாவண்யா பாதுகாப்பற்ற முறையில் நீர்வீழ்ச்சிகள் செயல்படுவதைக் கண்டு அருவியின் நுழைவாயிலில் பூட்டு போட்டு நடவடிக்கை எடுத்தார். வெளியூரிலிருந்து வந்த சுற்றுலாப் பயணிகள் சிலர் ஆயிரக்கணக்கில் பணம் செலவு செய்து வந்திருப்பதாகவும் முன்னறிவிப்பின்றி தங்களை வெளியேற்றுவதாக கூறி அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வெள்ளப்பெருக்கு காரணமாக அசம்பாவிதங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு என கூறி அதிகாரிகள் சுற்றுலாப் பயணிகளை எச்சரித்து வெளியேற்றினர். தனியார் நீர்வீழ்ச்சிகளுக்கு நிரந்தர தடை விதிக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கோவை நவ இந்தியா ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்லூரி வளாகத்தில் நான்காவது மாவட்ட அளவிலான பள்ளிகளுக்கு இடையேயான வாலிபால் போட்டி துவங்கியது. முப்பத்தி ஓராம் தேதி வரை மூன்று நாட்கள் போட்டிகள் நடைபெறுகிறது. கல்லூரி முதல்வர் சிவக்குமார், துணை முதல்வர் பூங்குழலி ஆகியோர் போட்டியை துவக்கி வைத்தனர். மாணவர்கள் பிரிவில் முப்பத்து மூன்று அணிகளும் பெண்கள் பிரிவில் இருபத்தி மூன்று அணிகளும் பங்கேற்கின்றன. போட்டிகள் அனைத்தும் நாக் அவுட் மற்றும் லீக் முறையில் நடத்தப்படுகிறது. முதல் சுற்று முடிவில் கீர்த்திமான் பள்ளி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் ஆர் கே எஸ் பள்ளியையும், வி சி வி பள்ளி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் சிசு வித்யோதயா இஸ்லாமிய பள்ளியையும், வட்டமலைப்பாளையம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பள்ளி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் பர்க்ஸ் பள்ளியையும் வீழ்த்தி வெற்றி பெற்றது.
திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பதினொன்றாம் வகுப்பு மாணவி ஒருவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்காக தாயுடன் சென்றுவிட்டு வீடு திரும்பினார். அப்போது திருச்சி மாவட்டம் பெரிய சூரியூரைச் சேர்ந்த ராஜ்குமார் என்பவர் மாணவியை கடத்திச் சென்று அவருடைய வீட்டில் வைத்து பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். மாணவியின் தந்தை திருவாரூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் செய்தார். திருவாரூர் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். மூன்று ஆண்டுகளாக நடந்து வந்த இந்த வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. நீதிபதி சரத்ராஜ் குற்றவாளி ராஜ்குமாருக்கு இருபத்தி ஏழு ஆண்டு சிறை தண்டனையும் பதினைந்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய ஊராட்சி அலுவலக புதிய கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. விழாவில் அமைச்சர் பெரிய கருப்பன் பங்கேற்று விழாவை புறக்கணித்த சேர்மனை கண்டித்து பேசினார். அமைச்சர் சென்ற பிறகு கூட்டத்திற்கு வந்த சேர்மன் திவ்ய பிரபு, மக்கள் தனக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துள்ளனர், என்னை ராஜினாமா செய்துவிட்டு போகச் சொல்ல அமைச்சர் யார் என பதிலடி கொடுத்தார். மக்களுக்கு அமைச்சர் என்ன செய்துள்ளார் என விவாதிக்க நான் தயார், அமைச்சர் தயாரா என சவால் விடுத்தார். இதனால் கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
சார், இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்கு எங்களுக்கான போதுமான இது கிடையாது, நிதியே இல்லை. நான் நேற்று முதற்கொண்டு நான் நேற்று முதல் நாள் முதற்கொண்டு நான் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு நிதி இது வரைக்கும் எந்த ரெஸ்பெக்ட் இல்லை. எப்படி இந்த அரசு விழால நான் எப்படி மக்களை சந்திச்சு எப்படி கலந்துக்க முடியும் சொல்லுங்க? அவர் என்னை ராஜினாமா பண்ண சொன்னார். எதுக்காக நான் ராஜினாமா பண்ணணும்? ஏன் அவர் தேர்ந்தெடுத்தாரா என்னைய? ஐம்பதாயிரம் மக்கள் தேர்ந்தெடுத்து நான் இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கேன். நான் எங்க மக்க மக்கள் பணி அவர் என்ன நாலு வருஷம் நாலு ரெண்டு வருஷம் எம்எல்ஏ ரெண்டு தடவை மினிஸ்டர் இருந்திருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு? அவர் ஏதாவது செயல்படுத்த திட்டத்தை மட்டும் அவர் சொல்ல சொல்லுங்க. கரெக்டா என்ன பண்ணிருக்காருன்னு மட்டும் சொல்ல சொல்லுங்க. இது வரைக்கும் என்ன அது அது எப்படிப்பட்ட திட்டங்கள் இருக்கு, எந்த திட்டம் அவர் முறையா செஞ்சிருக்காருன்னு மட்டும் சொல்லுங்க. இன்னைக்கு நான் அவர் நேருக்கு நேரம் நான் பேச தயாரா இருக்கேன், வர சொல்றீங்களா? இல்ல அவர் யார் என்னை ராஜினாமா பண்ண சொல்றதுக்கு? அவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அவர் மினிஸ்டரா இருந்துட்டு போகட்டும். நான் ஒன்னும் த- தனிப்பட்ட முறையில ஒன்றும் நான் இங்க சேர்மன் வந்து உட்காரவில்லை. என்னை மக்கள் தேர்ந்தெடுத்துக்காங்க, நாங்க இந்த இடத்துல வந்திருக்கேன் நான்.